ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இனி மழைக்காலங்கள் கார்த்திகை மார்கழி மாதம் வந்து நல்ல மழைக்காலங்கள் இருக்கனால இருமல் சளி நெஞ்சு சளி இருக்கவங்களுக்கு அருமையான ஒரு மருந்து தாங்க சுக்குப்பால் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கள். நைட்டே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூனு பச்சரிசி போட்டுக்கலாம். நான் பச்சரிசி பதிலாக வரகரிசி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த விருப்பமாக இருக்கோ அதை போட்டுடுங்க. தேவைக்கேற்ப சுக்கு எடுத்துடுங்க. நம்ம நல்லா நைட்டே ஊற வச்சா தான் அடுத்த நாள் நல்லா பேஸ்ட்டாக வரும். இப்போ ஊற வச்சுருக்க வெந்தயம், உளுந்து, வரகரிசி, அப்புறமா வந்து ஒரு முறை தேங்காய், சுக்கை வந்து நம்ம நல்லா தள்ளி எடுத்துக்கிடணும். பேப்பர்லேயோ உரல்லையோ வச்சு நல்லா தள்ளி எடுத்துக்கிடலாம். வாசனத்துக்காண்டி 2 ஏலக்காவும் நான் வச்சுருக்கேன். நல்லா பொடி ஆக்கி அதை வந்து நம்ம ஒரு அரிப்பில் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம குடிக்கும்போது குட்டீஸுக்கெல்லாம் அந்த துரும்புகள் வாயில் வந்து ஒட்டுச்சுன்னா குடிக்க மாட்டாங்க, துப்பிடுவாங்க. அதனால நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ உளுந்து அதுக்கப்புறம் வெந்தயத்தை கோர வச்சுருக்கோம்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பயன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம சுக்கை வந்து வடிகட்டி எடுப்போம். கொஞ்சமாக தண்ணி எடுத்து அந்த வடிகட்டி எடுத்துட்டு அந்த கப்பியை தூர ஊற்றாமல் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் துருவின தேங்காய் அதில் வந்து அரைச்சி எடுத்தோன்னா கூட கொஞ்சம் வந்து சுக்கு பால் வந்து நமக்கு கிடைக்கும். மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சுக்கை வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தோன்னா சுக்கு பால் கூட நம்ம தேங்காய் பாலும் சேர்ந்து அதில் வந்து வடிகட்டி எடுத்துக்கிடலாம். ஒரு 2 டைம் இல்லைன்னா 3 டைம் வந்து தேங்காய் பாலை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம உங்களுக்கு எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பால் எடுத்துடுங்க. இன்றைக்கி நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு 6 பேருக்காண்டி நான் எடுத்திருக்கேன். நம்ம சுக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது கூட வெந்தயம் உளுந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட போட்டு கலக்கி நம்ம கேஸில் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிடலாம். தீயை வந்து நல்லா மீடியமாக கட்டி பிடிக்காமல் நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கிடலாம். குயிக்காக ஒரு 10 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். கருப்பட்டி தான் நல்லா உடச்சி வச்சுருக்கேன். நல்லா சுத்தமான கருப்பட்டின்னா அப்படியே போட்டுக்கிடலாம். இல்லைன்னா கருப்பட்டி நல்லா வடிகட்டி இது கூட சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துடுங்க.
தீயை நல்லா மீடியமாக வச்சு நல்லா காய்ச்சி எடுக்கவும் நல்லா நல்லா காஞ்ச பிறகு நல்லா கொரு கொருன்னு நல்லா அழகாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா மஞ்சள் கலரில் கருப்பட்டி கலரில் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுது. நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் இந்த கலரில் மாறி வரும். நல்லா இளம் சூட்டில் வந்து நம்ம ஒரு 3 நாள் காலையிலே வெறும் வயிற்றுல கொடுத்தோன்னா இருமல், நெஞ்சு சளி, உடம்பு வலி எல்லாமே சரியாயிரும். நீங்களும் ஒரு டைம் வந்து இப்படி நெஞ்சு சளி ஏதாவது இருந்துச்சுன்னா கொடுத்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.